துபாயில இருக்கிற அல் மக்தும் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்ல Dubai Airshow இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தானது நடந்து வருது. இந்த ஏர் ஷோல நம்ம இந்திய நாட்டிற்கு சொந்தமான இந்தியாவில தயாரிக்கப்பட்ட தேஜாஸ் விமானம் போய் பார்ட்டிசிபேட் பண்ணிச்சு. இப்படி இந்த விமானம் போய் பார்ட்டிசிபேட் பண்ணி மேனுவர்ஸை பண்ணிட்டு இருக்கும்போது ஆல் ஆஃப் the sudden இந்த ஃபிளைட் ஆனது கிராஷ் ஆகி கீழே விழுந்துருச்சு. இன்று மதியம் ஒரு இரண்டே கால் மாதிரி இந்திய நாட்டிற்கு சொந்தமான தேஜாஸ் விமானமானது டெமான்ஸ்ட்ரேஷனுக்கு ரெடியாகி ரொம்ப லோ ஆல்டிடியூட்ல பறந்துட்டு இருந்தது. அதுக்கப்புறம் இந்த ஃபிளைட்டோடைய பைலட் மேனுவர்ஸை பண்ணலாம் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணும்போது ஆல் ஆஃப் the sudden என்ன ஆச்சு அப்படின்னு தெரியல, ஒரு ஹை ஆல்டிடியூட்ல இருந்து ரொம்ப வேகமா நம்மளுடைய தேஜாஸ் விமானம் தரையில விழுந்து நொறுங்கிச்சு. அன்பார்ச்சுனேட்டா இந்த விபத்துல அந்த பிளைட்டை ஓட்டின பைலட் இறந்துட்டாரு. இந்த ஏர்கிராஃப்ட் ஆனது தரையில விழுந்த உடனே பெரிய பால் ஆஃப் ஃபயர் ஆனது எழும்பிச்சு. பைலட் எஜெக்ட் பண்ணி வெளியில போன மாதிரியான காட்சிகள் தெரியல. அங்கிருந்து ஒரு நாற்பது நாற்பத்தைந்து நிமிடங்கள்ல இந்த ஏர்கிராஃப்டை ஓட்டின பைலட் இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணாங்க. எதனால இந்த விபத்து ஏற்பட்டது அப்படின்னு தெரியல. பட் நம்ம இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் இதை பத்தின ஒரு டீட்டெயில் என்கொயரியா நடத்துவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி தகவல்களுக்கு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.